இந்தியாவினுடைய வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் யூரோப்கிட்ட ஒரு விஷயம் பற்றாக்குறையாக இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை, அவங்க வெறும் ப்ரீச்சர்ஸாக மட்டும்தான் இருக்காங்க, எங்களுடைய பார்ட்னர்ஸாக இருக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த பார்ட்னர்ஸ் ப்ரீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாட்டை பார்த்து நீ இதை செய்யணும் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறவங்க ப்ரீச்சர்ஸ், போதனை கொடுப்பாங்க. ஆனால் அந்த போதனை அவங்க ஏற்றுக்கொண்டு அதே மாதிரி வாழ்க்கையில் நடப்பாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குளோபலில் எல்லாருமே வெற்றி அடைவதற்கு பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறது தான் வேணும், லைக் மைண்டட் நாடுகள் அப்படிங்கிறது எங்களுக்கு வேணும்னு சொல்லி யூரோப்பினுடைய ஒட்டுமொத்தமான முகத்திரையை கிழித்திருந்தார். அதற்கான டீட்டெயில்டு காணொலி தமிழ் பொக்கிஷத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுடைய அம்பாசிடர், அதுவும் ரஷ்யாவினுடைய அம்பாசிடர் என்ன சொல்லியிருந்தார்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை பெருசாகிட்டு இருக்குன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுது, ஆனால் இந்தியாவை ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் அடிக்கிறதுக்கு நார்மல் வெப்பன் அப்படி இல்லைன்னா அணு ஆயுதத்தை கூட எடுத்து இந்தியாவை அழிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்த்தீங்களா? அதுவரையிலும் இந்தியா என்ன சும்மா மாங்காய் ஏதாவது பறிச்சுட்டு இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா திருப்பி அடிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. எப்படியாவது எதையாவது சொல்லி இந்தியாவினுடைய பதிலடியை தடுக்க வேண்டும். அதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதெல்லாமே அவங்க காய் நகர்த்தி பார்க்கிறார்கள். பட் ஆனாலுமே இந்தியாவினுடைய ராஜ்நாத் சிங் அவர்கள், பாதுகாப்புத்துறை அமைச்சர், என்ன தெரியுமா சொன்னார் இன்னைக்கு? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும், பதிலடி அப்படிங்கிறது கொடுக்கப்படும், சாதாரண பதிலடியாக இருக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக பதிலடி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சும்மா வாயால் மட்டும் பேசிகிட்டு இருக்கீங்களே இந்தியா, ஏதாவது செய்து காண்பீங்கள் அப்படின்னு சொல்கிற கோரிக்கை வந்திருக்கிறது. குரல்கள் உயர்கின்றன. ஏகப்பட்ட சிக்கல்கள் இருப்பது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க வேண்டும். அதை பற்றியான கூடுதல் டீட்டெயில்ஸ் அடுத்தடுத்தா என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இந்த குட்டி ஃபோக்கஸ் ட்ரைனிங் மிஷினை பற்றி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோக்கு எண்ட்லேயும் அந்த வீடியோவை நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். இந்த டிவைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்முடைய குழந்தைகளுக்கு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. கிட்ஸ் பெஸ்டில் இருக்குது, கீழே அதுக்கான லிங்க் இருக்குது. முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது ஹூத்திஸ் அட்டாக் அப்படிங்கிறது தான். இஸ்ரேலை சும்மா மிரள விட்டுட்டாங்க. பென்குவீர் ஏர்போர்ட்டில் டமார்னு ஒரு சவுண்டு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பயணி நான் போகிறேன் வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி செல்ஃபி வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா பின்னாடி சவுண்டு கேட்குது, அப்படியே அதிர்ற மாதிரி இருக்குது. அந்த மனுஷன் அந்த வீடியோவை ஆஃப் பண்ணாமல், ரெக்கார்ட் ஆஃப் பண்ணாமல் அப்படியே ரெக்கார்ட் பண்ணுறாரு. எல்லாம் தெரிஞ்சிருக்கு. இங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு பெரிய மிசைல் வந்து விழுந்துருச்சுப்பா கிட்ட பாரு, எத்தனை அடி பள்ளம் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது மிசைல் வந்து விழுந்திருக்கு. பொதுவாக இஸ்ரேலுக்குள்ளே இப்படி மிசைல் வராது. ஏன்னா மிசைல் வந்துச்சுன்னா அதை வானத்திலே வச்சு அழிக்கிறதுக்கு அயன்டோம் அப்படிங்கிற தடுப்பு மிசைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுவும் ஒரு லேயர் இரண்டு லேயர் இல்லை, நாலு அஞ்சு லேயர் போட்டு வச்சுருக்காங்க. தாடு இருக்குது, ஆர்ஓ த்ரீ இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு மிசைல் உள்ளே வருது அப்படின்னா இங்கே செக்யூரிட்டியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தான்.
ஸோ இஸ்ரேலினுடைய இந்த செக்யூரிட்டி ப்ரீச் அப்படிங்கிறது, அதுவும் அயன்டோம் ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னதை இஸ்ரேலால் நம்ப முடியலை. இதை யார் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாருக்கும் டவுட் ஈரானாக இருந்திருக்கும். ஆனால் ஹூத்தி சொல்கிறாங்க, இதை நாங்கள் தான் செஞ்சோம், இதே மாதிரி இன்னும் நிறைய செய்வோம். இப்போ இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் சமுதாயம் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, நீங்கள் இஸ்ரேலுடைய ஏர்போர்ட்டுக்கெலாம் வரும்போது கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுக்கு ஒரு பயத்தை காண்பித்திருக்கிறார்கள் ஹூத்தி. இது மட்டும் தானா, நாங்கள் ஹூத்திக்கு எதிராக அட்டாக் நடத்துவோம், அதுவும் ஏழு மடங்கு அதிகமாக அட்டாக் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இஸ்ரேல். இதை செஞ்சது ஈரானாக தான் இருக்கும், நாங்கள் ஈரானுக்கும் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஈரானையும் ஒரு மிரட்டு மிரட்டியிருக்காங்க. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி ஈரானுடைய அணு ஆயுதங்கள், அணு ஆயுத டீல் அப்படிங்கிறது தான். அமெரிக்கா ஈரான் இடையே பேச்சுவார்த்தை நாளுக்கு நாள் தொய்வடைந்து கொண்டே வருகிறது. இந்த நியூக்ளியர் டீலை பற்றியான பிரச்சனைகள் ஏகப்பட்டது சொல்லப்பட்டாலும் கடைசியாக இரண்டு நாடுகளும் சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க, ரோமில் வச்சு கையெழுத்தாகிறோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையுடன் இருந்தோம். ஆனால் அது நடக்கலை. நான்காவது முறையாக ஃபேஸ் டூ அப்படிங்கிறது தள்ளி வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மீன்வைல் ஈரான் என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு மிசைலை நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. ஒரு ஆயிரத்தி இரநூறு ரேஞ்ச் இருக்கக்கூடிய, கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு மிசைல் தேட் அப்படிங்கிற அமெரிக்காவினுடைய தேட் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாமே சுக்குநூறாக உடைக்கும் திறன், அதாவது தேடாலையும் இந்த மிசைலை பிடிக்க முடியாது, அழிக்க முடியாது அப்படிங்கிறது தான். ஈரானுடைய இந்த அறிவிப்பு என்ன உணர்த்துது அப்படின்னா, அமெரிக்கா சீக்கிரமாக டீலுக்கு வந்து கையெழுத்து போட்டுரு, அப்படி இல்லைன்னா இதே மாதிரி நிறைய மிசைல்ஸை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருப்போம் அப்படிங்கிறது தான். பொதுவாக ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கட்டுப்பாடை விதித்திருந்தார்கள். அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை உருவாக்கலாம், ஆனால் அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அணு ஆயுதங்கள் அப்படின்னு சொல்கிறதுல நீங்கள் நியூக்ளியர் ரியாக்டர் யூஸ் பண்ணி கரண்டெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆயுதங்கள் மட்டும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக மிசைல், அது கூடவே ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு, இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி உலக அரசியலில் ஈரானும் இப்போது தனியான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. ஈரானில் அன்யூஷுவல் திங்ஸ் அப்படிங்கிறது நிறையவே நடந்துட்டுருக்கு. இன்றைக்கும் ஒரு ஃபேக்ட்ரி தீப்பற்றி எரிந்தது, நேற்று ஒரு ஃபேக்ட்ரி, அதுக்கு முந்தின நாள் ஒரு துறைமுகம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். இந்த துறைமுக தீ விபத்தால் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது ஒரு செக்யூரிட்டி பிரச்சனை இருந்தது, சரியாக கவனிக்காத நபர்கள் இரண்டு பேரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஈரான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொமானியாவினுடைய பிரசிடென்டல் எலெக்ஷன். இந்த பிரசிடென்ட் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது ரொமானியாவில் ஆல்ரெடி கூட்டத்தெல்லாம் கழிச்சு வாங்க மறுபடியும் கூட முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. எகெயின் ஜோர்ஜ் சிமியோன் அவர்கள் முன்னிலை அடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகின்றன. ஃபார் ரைட் குரூப்பை சார்ந்தவர் தான் இந்த ஜோர்ஜ் சியோமின். அது மட்டும் இல்லாமல் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய முக்கியமான கூட்டாளி அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிரேசிலில் குறிப்பாக ரியோவில் வச்சு லேடி ககாவினுடைய ஒரு மியூசிக்கல் பெரிய ஷோ ஒன்று நடக்கிற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் இருபது லட்சம் பேர்கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லிலாம் எதிர்பார்க்கப்பட்டிருந்த அந்த இடத்துல குண்டுகள் வைத்து அதை உடைப்பதற்கான தகர்ப்பதற்கான முயற்சிகளில் சில நபர்கள் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைத்தவுடனே பிரேசில் போலீஸ் அதை தேடி கண்டுபிடிச்சு அவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு நாசகர வேலையை பிரேசில் காவல்துறை அதிகாரிகள் தடுத்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னைக்கு பாலஸ்தீனம், அதாவது காசா பகுதிகள் மேலே இஸ்ரேல் வீசிய குண்டுகள் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை பதினஞ்சும், அதே மாதிரி காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை நாற்பதுக்கும் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. நாளுக்கு நாள் காசா மக்களுடைய உயிர் குண்டுகளால் மட்டும் கிடையாது, பசியாலும் பட்டினியாலும் உயிரிழந்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இன்னைக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. எஸ், மிகப்பெரிய கொடுமையான நிலைமையில தான் யார் இருந்துட்டு இருக்காங்க, காசா மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களை காப்பாற்ற வேண்டியது உலக நாடுகளுடைய கடமை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனால் ஐநா சபையும் ஐநா சபையினுடைய ஒட்டி இருக்கக்கூடிய பாதுகாப்பு கவுன்சில் இங்கே எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, எங்களுக்கே எங்கள் சாப்பாடு இல்லை, நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தெரியலை. ஸோ அங்கே உதவிகள் செய்ய போனவங்களுக்கும் சாப்பாடு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நேரம் தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒன்றாக இருந்து பேசிக்கொள்ளப் போகிறார்கள் அப்படின்னும், ஏகப்பட்ட பசிப்பட்டினி இறப்புகள் வருவதை தடுப்பது எப்படி, உதவிகளை எப்படி உடனடியாக காசாவுக்கு கொண்டு செல்லலாம், அப்படி உதவிகள் கொண்டு செல்லும்போது அதை ஹமாஸ் வாங்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த பேச்சுவார்த்தையில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈடுபட போவதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் செக்யூரிட்டிக்காகவும் வருங்கால தேவைக்காகவும் அமெரிக்காவை நம்பி இருப்பது அப்படிங்கிறத மறுபடியும் ஜப்பான் யோசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரல் உயர்ந்து வருகிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு குரல். ஏன்னா ஜப்பான் ரொம்ப அதிகமாக அமெரிக்காவை நம்பி இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மைக்ரன்ஸை பொறுத்த வரைக்கும் மெக்சிகோவில் நிறைய பேர் ஸ்டாக்னண்ட் ஆயிருக்காங்க. அங்கே சாப்பாடு இல்லை, எங்களுக்கு தேவையான உணவு கிடையாது, சீக்கிரமாக எங்களை நாட்டுக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மைக்ரன்ஸ் கூறியிருப்பது பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பல நாடுகள்லேருந்து அமெரிக்காக்குள்ள நுழைந்து விடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மெக்சிகோவில் வந்து இவ்வளோ மைக்ரன்ஸ் மாட்டிக்கிட்டாங்க. அமெரிக்காவினுடைய கெடுபிடி காரணமாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இங்கே வந்ததன் காரணமாகவும், அமெரிக்க அதிபராக வந்ததன் காரணமாகவும் அங்கிருந்த மைக்ரன்ஸ் அமெரிக்காக்குள்ளே நுழைய முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. அவங்க தான் எங்கள் நாட்டுக்காவது எங்களை அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கையை வச்சிருக்காங்க. காசாவுக்கு உதவி செய்வதற்காகவே ஒரு கப்பல் அப்படிங்கிறது அனுப்பப்பட்டது. ஆனால் அந்த கப்பலையும் இஸ்ரேல் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா குண்டுகள் போட்டு சின்னதாக அடிச்சிட்டாங்க. அப்படி அடித்ததுனால அந்த கப்பலுக்கு பயங்கரமான டேமேஜ் அப்படிங்கிறது உருவாயிருச்சு. ஸோ இந்த டேமேஜை நான் வேணா என்னுடைய சொந்த காசை போட்டு சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மால்டா. மால்டாவை பொறுத்த வரைக்கும் இந்த உதவி மனிதர்களுக்கு செய்யக்கூடிய மிக உயரிய உதவியாக கருதுகிறோம் அப்படின்னு சொல்லி அதனுடைய அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். உக்ரைனை அடிப்பதற்கு அணு ஆயுதங்கள் தேவை அப்படின்னு சொல்லி புட்டின் அவர்களிடம் கேட்கப்படுகிறது. அதற்கு புட்டின் அவர்கள் சொல்றாங்க, இப்போ அதற்கான தேவை கிடையாது, ஒரு வேளை தேவைப்பட்டால் அதை நான் உங்ககிட்ட சொல்றேன், பட் அணு ஆயுதத்தை வச்சு தான் உக்ரைனை கீழடக்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடன் இந்தியாவினுடைய இறையாண்மையுடன் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருந்தாலும் இந்தியா பாகிஸ்தான் இடையே அமைதி உருவாகுவதற்கு ரஷ்யாவால் முடிந்த முயற்சிகளை மேற்கொள்வோம் அப்படிங்கிற தகவலை கொடுத்திருக்காங்க. ஈரான் அமெரிக்காவினுடைய டென்ஷன் நாளுக்கு நாள் அதிகமாவதால் ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை மீண்டும் வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் உருவாகி இருக்கிறது. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். இந்த ஸ்கர்ட் டேபிள் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கீங்களா? கிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குழந்தைகள் எதை நல்லா ரீட் பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு லெட்டரை ஸ்கேன் பண்ணி லெஃப்ட்லேருந்து ரைட் இல்லாட்டி ரைட்லேருந்து லெஃப்ட் அப்படிங்கிறத ஸ்கேன் பண்ணி அந்த குழந்தைகளுடைய மூளை ப்ராசஸ் பண்ணும்போது தான் அதை ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், அதை புரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இதை சரியாக நம்மளுக்கு குழந்தைகளால் செய்ய முடியும். இதை பெரிஃபரல் விஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குட்டி இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய பார்ப்பது. இதை டெவலப் பண்ணி எடுத்துட்டாலே நம்முடைய குழந்தைகளுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்ட்ராக்டிவ் மெத்தடில், உதாரணத்துக்கு ரிவர்ஸில் நம்பரை செலக்ட் பண்ண சொல்லுது.
Please insert the card. Reverse order. Please ready, go.
So நம்ம ரிவர்ஸில் நம்பரை செலக்ட் பண்ணும்போது மேலே அதுக்கான டைம் எவ்வளோ எடுத்துக்கிட்டோம், எத்தனை ஸ்டார் கிடச்சிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு கார்டும் ஒவ்வொரு விதமான டாஸ்கை உட்படுத்தியது. அந்த ஒவ்வொரு கார்டையும் நம்ம வீட்டு குழந்தைகள் அதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுடைய ஃபோக்கஸ், அவங்களுடைய செம்மையான ஞாபகத்திறன் இது எல்லாமே அதிகரிக்கும். எண்பது கார்டு ஒரு டிவைஸ் இது இருந்து தினசரி பத்து நிமிஷம் ஒர்க் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய ஃபோக்கஸ் அதிகரிக்கும். இன்னொரு சாம்பிள்,
Visual categorization. Start from the monkey. Please follow the direction of the arrows and find the apple. Start from the monkey. Please follow the direction of the arrows and find the pumpkin.
இது மட்டும் இல்லைங்க, எண்பதும் வித்தியாசம் வித்தியாசமான டாஸ்க். இந்த எண்பது கார்ட்ஸில் ஐம்பது ஸ்கர்ட் கார்ட்ஸ் அப்படிங்கிறதும் பதினாறு விஷுவல் கார்ட்ஸ், பதினான்கு ஆடிட்டரி கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி டிவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆடிட்டரி கார்ட்ஸ், விஷுவல் கார்ட்ஸ் அப்படிங்கிறதுலாம் நம்முடைய குழந்தைகளுடைய கண் பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபோக்கஸ் பண்ணி அதில் நம்ம குழந்தைகள் எவ்வளோ ஸ்பீடாக இருக்காங்க, அந்த குழந்தைகளுடைய மூளை எவ்வளோ ஸ்பீடாக ஒரு விஷயத்தை ப்ராசஸ் பண்ணுது அப்படிங்கிறத கணக்கு பண்ணுறதுக்கான விஷயங்கள். இது எல்லாமே ஒன் ஒன் டபுள் நைன். என் வீட்டு குழந்தைகள்கிட்ட இதை வாங்கி கொடுத்து ஒரு மாதம் இதற்கான அந்த ப்ராசஸ் எல்லாமே செஞ்சு பார்த்த பிறகு தான் இதை உங்கள் முன்னாடி நான் அறிமுகம் பண்ணுறேன். வேறு லெவல் டிவைஸ், சூப்பராக இருக்கும். எந்த வெப்சைட் வேணாலும் தேடி பார்த்துக்கோங்க, எவ்வளோ தூரம் வேணாலும் கேட்டு பார்த்துக்கோங்க. பட் இதே டிவைஸை இந்த விலைக்கு சீப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. காரணம், என் வீட்டு குழந்தைக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கு, உங்கள் வீட்டு குழந்தைக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். வேணுங்கிறவங்களுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Kids bestie dot com, a friend in every toy.